ராமச்சந்திரபுரம் அப்படிங்கிற கிராமத்துல சாவித்ரின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. சாவித்ரம்மாவுக்கு ரவி, சீனுன்னு ரெண்டு பசங்க இருந்தாங்க. சீனு ரொம்ப தூரத்துல வேலை செய்யறதுனால அவன் குடும்பத்தை விட்டு ரொம்ப தூரமாவே இருந்தான். ரவி அவனோட பொண்டாட்டி கவிதா ரெண்டு பேரும் அதே வீட்டுல தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சாவித்ரம்மாவுக்கு பெரிய மருமக கவிதா அப்படின்னா பிடிக்கவே பிடிக்காது. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், அம்மா, என் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு சினிமாக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. அதனால இன்னைக்கு சாயங்காலம் என் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு சினிமாக்கு போயிட்டு வரேன். ஓ அப்படியாப்பா, ரொம்ப நல்ல யோசனை சொன்ன. இந்த யோசனை யாரோட இது? ஏமா ஏமா அப்படி கேக்குறீங்க? கண்ணை மூடிக்கிட்டு கிணத்துல குதிச்சு சாவுறது பண்ணி தானே, பசுமாடா அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு கவிதா ரொம்ப கோவமா சாவித்ரம்மா கிட்ட எதிரில வந்து நின்னா. என்னங்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நாங்க என்ன சின்ன பசங்கன்னு நினைச்சீங்களா? எங்களுக்கும் அறிவெல்லாம் இருக்கு. நாங்க வளர்ந்து பெரியவங்களா இருக்கோம். ஏதோ சின்ன பசங்க கிட்ட பேசுற மாதிரி எங்களை பார்த்து பேசுறீங்க. ஏ கவிதா, நீ நில்லுடி, நான் தான் அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்ல, நடுவுல நீ எதுக்காக வந்த? எங்க என்ன பண்ணின்னு சொன்னது உங்களுக்கு கஷ்டமா இல்ல? உங்க அம்மா ஏதோ சொன்னாங்க, நான் உங்ககிட்ட சண்டைக்கு வந்தேன் பாரு, அதுதான் உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? இந்த வயசுல சினிமாக்கு போவாம இன்னும் எப்பங்க சினிமாக்கு போறது? வீட்ல வேலை செய்யணும் அப்படின்னு சாக்கு போக்கு சொல்லி வெளிய போய் தப்பிச்சுக்கிறது இது. ஓ அப்படியா, சரிங்கத்த. உங்கள மாதிரி நானும் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தவதான். நானும் நிறைய பணம் இருக்கிறவதான். வீட்டு வேலை, அந்த வேலை, இந்த வேலைன்னு எல்லா வேலையும் செய்ய வச்சுக்கிறீங்களே. என்னால இந்த மாதிரி வீட்டு வேலை எல்லா வேலையும் செய்ய முடியாது. என்ன பண்ணுவீங்க? இங்க பாருமா, நீ உன் வேலையை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருந்தாலே போதும். நான் ஒன்னும் என் வேலையை செஞ்சு கொடுன்னு சொல்ல மாட்டேன். உன் இஷ்டத்துக்கு நீ இருக்கிறியா, அப்படி இருந்துக்கோ. மருமகனா வீட்டுல என்ன வேலை இருக்கோ அந்த வேலைய செய்யணும் தானே. அப்பப்பா, என்னால முடியாதுங்க. இங்க பாருங்க, நான் ரூமுக்குள்ள போறேன். உங்க அம்மா கூட உங்களுக்கு எவ்வளவு நேரம் பேசணும்னு தோணுதோ அவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருங்க. பாத்தியாடா, பாத்தியா, பெரியவங்க அப்படின்னு என் மேல கொஞ்சமாச்சு மரியாதை இருக்கா? மருமக அப்படின்னா மாமியார் மேல மரியாதை இருக்கணும்டா. ஐயோ அம்மா, அப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா, கொஞ்ச நேரம் இருங்க, அவகிட்ட நான் பேசுறேம்மா. இப்படி ரவி பேசிக்கிட்டு இருக்கும்போது சாவித்திரிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. சத்தம் போட்டு கத்திக்கிட்டு இருந்தா. அதை பார்த்து ரவி பயந்து போய் மௌனமாயிட்டான். கவிதாவும் ரூமுக்குள்ள போவாம மாமியாரையே நின்னு பாத்துக்கிட்டு இருந்தா. இங்க பாருமா, என் சின்ன பையனுக்கும் கல்யாணத்தை செஞ்சு வைக்க போறேன். அப்போ எனக்கு எப்படி இஷ்டமா இருக்கோ அந்த மாதிரி ஒரு மருமகளை கூட்டிட்டு வரேன். அவளை பார்த்து மருமகனை எப்படி இருக்கணும்னு நீ கத்துக்கோ.
அம்மா, என்னம்மா நீங்க நீங்க ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா என்னால வீட்டுக்குள்ள இருக்க முடியுமா? எனக்கு வீட்டுக்கு வர்றதே வேண்டாம், எங்கேயாவது போயிடலான்னு தோணுது. பாத்தியா பாத்தியா என் புள்ளையே என்கிட்ட எப்படி பேசுறான்னு? எந்த புருஷன் வீட்டுக்கு சீக்கிரமா போலாம் அப்படின்னு யோசிக்கிறானோ, எந்த புருஷன் தன்னோட பொண்டாட்டிய அம்மாவுக்கு சமானமா வச்சு பாக்குறானோ, அந்த மாதிரி புருஷன் பொண்டாட்டி இருக்கிற இடத்துல அந்த கடவுளே வந்து குடியிருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட என் புள்ளை எப்படி பேசுறான் பாத்தியா? போதும் போதும், நிறுத்துறீங்களா? இன்னும் ஒரு வார்த்தை நீங்க அதிகமா பேசுனீங்க, மாமியார் எனக்கு கொடுமை கொடுக்கறாங்கன்னு உங்க மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் பாருங்க. இந்த காலத்துல இருக்கிற பொண்ணுங்களுக்கு இதுதானே வேலை. மாமியாரு எதுவுமே சொல்லக்கூடாது, எதுவுமே சொல்லலைனாலும் மாமியார் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறது. போயும் போய் என் புள்ளைய நானே குழியில தள்ளிட்டேனே. அப்படி சொன்ன உடனே சாவித்திரம்மா ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு அவங்களோட ரூமுக்கு போயிட்டாங்க. மறுவது நாள் சீக்கிரமா எந்திரிச்சு தன்னோட பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. அம்மா அம்மா நில்லுங்கம்மா, அவ என்னவோ சொன்னா அப்படின்னு பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவீங்களா? நீங்க இல்லாம இந்த வீட்ல நான் எப்படிம்மா இருக்குவேன்? போதண்டா போதும், நிறுத்துறியா? இந்த அம்மாவை பத்தி உனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும்டா. உன் பொண்டாட்டி பத்தி தான் உனக்கு கவலைன்றதும் எனக்கு தெரியும். நான் உன் அம்மாடா, நீ என் புள்ள. ஒரு புள்ள என்ன ஏது எப்படின்னு ஒரு அம்மாவுக்கு தெரியாதா? என் சின்ன புள்ளைக்கு ஒரு பொண்ணை பார்க்காம இந்த வீட்டுக்குள்ள நான் வரவே மாட்டேன். அப்படி சொல்லி சாவித்திரம்மா அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. சாவித்திரம்மா கிளம்பி போகும்போது கவிதா உள்ளுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு, அப்பா இன்னைக்கு என் வீட்டுக்கு பிடிச்ச சனிய விட்டு போச்சு, இனிமே இந்த வீட்டுல நான் சந்தோஷமா வாழலாம். நல்ல மருமகளை தேட போறீங்களா? தேடுங்க தேடுங்க. ஜல்லடை போட்டு தேடினாலும் நல்ல மருமக கிடைக்கவே மாட்டா. மருமக கிடைக்காம திரும்பி இந்த வீட்டுக்கு தானே வரணும். அப்பப்பா, அதான் அம்மா கிளம்பி போயிட்டாங்கல்ல, இதுக்கப்புறமாவது என்கிட்ட கொஞ்சம் சிரிச்சு பேசிக்கிட்டு இருடி. ஆ பேசுறேங்க பேசுறேன். அதுக்கு முன்னாடி நான் போய் நல்லா படுத்து தூங்குறேன். நல்லா படுத்து தூங்கி எவ்வளவு நாளாச்சு அப்படின்னு அவளோட ரூமுக்கு கிளம்பி போனா. இப்படி சாவித்திரம்மா இந்த பக்கம் ஊர் ஊரா திரிஞ்சாங்க. எல்லா பக்கமும் மருமகளை தேடி தேடி பத்து நாளுக்கு அப்புறம் திரும்பி வீட்டுக்கு வந்தாங்க. ரவி அம்மாவை பார்த்த உடனே ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் பொண்டாட்டி இருக்கா அப்படின்னு எதுவுமே பேசாம மௌனமா நின்னு அம்மாவை பார்த்துக்கிட்டு இருந்தான். ஏ ரவி, உன் தம்பிக்கு நான் நல்ல பொண்ணை பார்த்துட்டு வந்துட்டேன்டா. இந்த ஒரு வாரத்திலேயே கல்யாணம், எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணு, சரியா?
சரிங்கம்மா. இப்படி ஒரு வாரத்துக்குள்ள கிராமத்து பொண்ணான காஞ்சனா கூட தன்னோட சின்ன பையனான சீனுவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. மருமக காஞ்சனா வீட்டுக்கு வந்த உடனே மாமியாரான சாவித்திரிக்கு ஆன பலம் வந்த மாதிரி மனசுக்குள்ள தோணிக்கிட்டு இருந்தது. இங்க பாருமா காஞ்சனா, இது உன்னோட வீடு. இந்த வீட்ல நீ யாருக்காகவும் கவலைப்பட வேண்டியதும் இல்ல, யாரை பார்த்தும் பயப்பட வேண்டியதும் இல்ல. இந்த வீட்ல ஒரு மருமகளா உன் கடமை என்ன இருக்கோ அதை பயப்படாம செய். சரிங்கத்த. சாவித்திரம்மா காஞ்சனா பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க கவிதா வந்தா. காஞ்சனாவை பார்த்து கவிதா, ஏமா காஞ்சனா, புது மருமகன்னு அது இதுன்னு எதேதோ வேலையை சொல்லுவாங்க. இந்த வீட்ல உனக்கு யாருமே இல்லைன்னு நீ யோசிக்காத. உனக்காக நான் இருக்கேன். உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் என்கிட்ட வந்து தயங்காம சொல்லலாம். அப்பப்பப்பா, என்ன வீட்டுக்கு வந்த மருமக கிட்ட ஆளுக்கு ஆளு எதேதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. டே ரவி, உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போடா. காஞ்சனா அந்த வீட்டு ஜனங்களை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டு இருந்தா. கிராமத்து பொண்ணான காஞ்சனாவுக்கு இவங்களோட மாற்றத்தை எல்லாம் கவனிச்சா. பெரிய வீட்டுல எப்படி இருக்கிறதுன்னு காஞ்சனாவுக்கு சந்தேகமே வந்துருச்சு. தன்னோட மனசுக்குள்ள எதுவுமே மூடி வைக்காம தன்னோட புருஷனான சீனுகிட்ட வந்து எல்லாத்தையும் சொன்னா. என்னங்க, இந்த வீட்டுல நான் எப்படிங்க இருக்கிறது? அப்படின்னா நீங்க பணக்காரங்க இல்லையா? நான் எப்படி இருக்கணும் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியலங்க. என்னாச்சு காஞ்சனா, இது உன்னோடைய வீடு. இந்த வீட்டுல எப்படி இருக்கணுமோ அப்படி நீ சந்தோஷமா இருக்கலாம். ஆனா அம்மாவோட மனசை மட்டும் கஷ்டப்படுத்த கூடாது. அம்மா வயசுல பெரியவங்க. அம்மா என்ன சொல்றாங்களோ அவங்க மனசு கஷ்டப்படாத மாதிரி பார்த்து செஞ்சுக்கோ. சரின்னு சொல்லி காஞ்சனா புருஷன் சொன்ன மாதிரியே யாரோட மனசும் கஷ்டப்படாத மாதிரி பாத்துக்கிட்டா. மறுநாள் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வீட்டு முன்னாடி துளசி செடியை நட்டு அந்த துளசிக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தா. அவளை கவனிச்ச சாவித்திரம்மா, அப்பா, என்னோட மருமக அப்படின்னா இப்படிதான் இருக்கணும். நான் நினைச்ச மாதிரியே காலையில சீக்கிரமா எந்திரிச்சு துளசிக்கு பூஜை பண்றா. யாரோட கண்ணும் என் மருமக மேல விழக்கூடாது. நான் எனக்கு எப்படி மருமக வேணும்னு நினைச்சேனோ அப்படியே இருக்கா. எந்த தரித்திரம் பிடிச்சவங்க கண்ணு கூட என் மருமக மேல படக்கூடாது. இப்படி சின்ன மருமகளும் மாமியாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பெரிய மருமகளான கவிதா தூரத்துல நின்னுக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருந்தா. காஞ்சனா மாமியாருக்கு சமையல் செஞ்சு அவங்கள வர சொல்லி டைனிங் டேபிள்ல அவங்களுக்கு சாப்பாட போட்டு கொடுத்தா. ஆஹா, ருசி அப்படின்னா இதுதானே. இந்த மாதிரி ஒரு சமையலை சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சுப்பா, ரொம்ப நல்லா இருக்கு. வெளிய போய் ஹோட்டல்ல சாப்பிடுறத விட வீட்ல இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டா எவ்வளோ நல்லா இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கு.
அம்மா காஞ்சனா வாமா, நீயும் என் கூட வந்து உக்காந்து சாப்பிடு. அத்தை பரவாயில்ல, நீங்க முதல்ல சாப்பிட்டுக்குங்க, நான் அப்புறமா சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி காஞ்சனா மாமியார் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டா. ஒரு நாள் மழை வந்துகிட்டு இருக்கும்போது காஞ்சனா சுட சுட பக்கோடாவை செஞ்சு மாமியாருக்கு கொடுத்தான். அத பார்த்து மாமியார் கண்ணீர் விட்டாங்க. இந்த பக்கமா வந்த கவிதா மாமியார பார்த்துக்கிட்டே கால் வலிக்கு கீழே விழுந்துட்டான். ஐயோ அம்மா, என்னால முடியலையே, இடுப்பு உடைஞ்சு போச்சே. கவிதா என்று கவிதா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். ஐயோ மாமா, இவ்வளோ சின்ன விஷயத்துக்கு நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமா? இருங்க, ஒரு நொடியில எல்லாத்தையும் சரியாக்கிடுறேன் அப்படின்னு காஞ்சனா ரூமுக்குள்ள போய் டேங்கண்ணைய கொண்டு வந்து கவிதாவை படுக்க வச்சு அவ காலுக்கு உருவி விட்டா. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே வலியும் குறைஞ்சு போச்சு. அப்பா காஞ்சனா, இப்பதாம்மா நிம்மதியா இருக்கு. நீ எப்பவுமே இப்படிதானா எல்லா வேலையும் கடகடன்னு செஞ்சு முடிச்சிருவியா? மருமகனா அவளுக்குள்ள அன்புனா இப்படிதான் இருக்கணும். வீட்டுல யாருக்காவது ஏதாவது ஆச்சுன்னா என்ன ஏதுன்னு கூட பார்க்காம வந்து எவ்வளோ நல்லா பாத்துக்கிறான். அவக்குள்ள நான் அம்மாவை பாக்குறேன். யாருக்கு எந்த நேரத்துல என்ன வேணும்னு எதுவுமே கேக்குறதுக்கு முன்ன எல்லாரும் என்ன கேட்பாங்கன்னு அவளே செஞ்சு போடுறால. இங்க பாருமா கவிதா, இந்த வீட்டோட பெரிய மருமக நீ. எனக்கு அப்புறம் இந்த குடும்பத்தை எடுத்து நடத்த வேண்டிய கடமை உங்ககிட்ட தான் இருக்கு. அதனாலதான் நீ அப்படி இல்லைன்னு நான் உன் மேல கோவப்பட்டேனே தவிர எனக்கு உன் மேல எந்த கோவமும் இல்ல. அத்தை என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, இப்பதான் நானும் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டேன். காஞ்சனா இந்த வீட்டுக்கு மருமகளா வந்ததுக்கு அப்புறம் தான் மருமக அப்படின்னா எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் உங்க மனசை கஷ்டப்படுத்தாம நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படி செய்யற அத்தை. இப்படி கவிதா சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு சாவித்திரி ரொம்ப சந்தோஷப்பட்டா. சந்தோஷத்துல ஆனந்த கண்ணீரை விட்டா. இப்படி அந்த பெரிய வீட்டுல ரெண்டு மருமகங்களும் மாமியார ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ராமச்சந்திரபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ரங்கா ராமுவுக்கு நல்லபடியா கல்யாணம் நடந்தது. ரெண்டு மருமகங்களும் சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்து சாந்தம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. நான் ரொம்ப நாளா இந்த நாளுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்குதான் என் மனசே திருப்தி அடைஞ்சிருக்கு. இன்னைக்குதான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அம்மா ராதா, பெரிய மருமகளா இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சு வந்திருக்க. இனிமே இந்த வீட்டு பொறுப்பெல்லாம் நீதாம்மா பாத்துக்கணும். அத்தை, இன்னும் நான் என்ன பண்றது? இருமா, உங்ககிட்ட தான் வந்துகிட்டு இருக்கேன். நீ இந்த வீட்டோட குட்டி மருமக. இந்த வீட்டு ஜனங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கிற மாதிரி நீ தான் பாத்துக்கணும். நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டு மருமகங்களா வரல, என்னோட பொண்ணுங்களா தான் வந்திருக்கீங்க. அம்மா, அதெல்லாம் அப்புறமா சொல்லுங்க. முதல்ல எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆமாமா, ஆசீர்வாதத்தை கூட சேர்ந்து எங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடும் கொடுங்கம்மா.
தம்பி, நீ இன்னும் மாறலையாடா? அவன் என்னைக்குமே மாற மாட்டான்டா. சரி, நீங்க எல்லாருமே சந்தோஷமா வாழுங்க. சீக்கிரமா என்னோட மருமகங்க வயித்துல ஒரு காய காக்க வைங்க. அது என்னம்மா அப்படி சொல்றீங்க? வயித்துல காய் வளருமா? அவங்க வயித்துல மரம் ஏதாவது இருக்குதா? ஐயோ மரமண்ட, காய் காக்கணும் அப்படின்னா அவங்க வயித்துல ஒரு குழந்தை வளரணும்னு அது கூட தெரியாம இவ்ளோ பெருசா வளர்ந்து நிக்கிறியா? இவன் ரொம்ப சின்ன புள்ள மாதிரியே நடந்துக்கிறான். இவனை பொறுப்புள்ளவனா ஆக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே ரம்யா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ரம்யா போன உடனே ராமுவும் பின்னாடியே போனான். ரூமுக்குள்ள போய் பார்த்தா ரம்யா ரொம்ப கோவமா இருந்தா. என்ன என் பின்னாடியே உள்ள வந்துட்டீங்க? எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ எதுக்காக உடனே ரூமுக்குள்ள வந்த? என்ன சாதாரணமா பேசுறது? ஒருத்தர மேல தூக்கி வச்சு இன்னொருத்தர கீழே செஞ்சு உங்க அம்மா பேசுறாங்களா, அது எனக்கு பிடிக்கல. அவ மட்டும் வீட்டு பொறுப்ப பாத்துக்கணுமா, நான் மட்டும் எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி பாத்துக்கணுமா? அதுக்குதான் இந்த மாதிரி கூட்டு குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரமாட்டேன்னு சொன்னேன். ஆனா எங்க வீட்டு ஜனங்க கேட்கணுமே, நல்ல குடும்பம்னு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. என்ன ரம்யா, உனக்கு அண்ணிய பார்த்து புடிக்கலையா? என்னாச்சு, ஏன் அப்படி பேசுற? ஆமா புடிக்கல. ஏன்னா பெரிய மருமக அப்படின்னு அவளுக்கு பெரிய பட்டத்தை கொடுத்துட்டாங்களே, அவளும் அந்த பட்டத்தோட ரொம்ப சந்தோஷமா துள்ளி குதிக்கிறா. ஐயோ என்ன ஆச்சு, எதுக்காக நீ இவ்ளோ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? ஆமா, பெரியவங்க சொல்றது சும்மாவா, பொம்பளைங்களுக்கு பொம்பளைங்க தான் எதிரின்னு நீயும் அப்படிதானே யோசிக்கிற? என் பேச்சு உங்களுக்கு சிரிப்பு வருதா அப்படின்னு சொல்லி ரம்யா ரங்கா கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு அந்த பக்கமா போயிட்டா. ரங்காவும் அப்பொண்டாட்டிய நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. இந்த பக்கம் பெரிய மருமக அவளோட புருஷங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. அத்தை என்ன ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிறாங்க. அம்மாவுக்கு பெரிய மருமக அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அம்மாவும் இந்த வீட்டுக்கு பெரிய மருமகளா தானே அடி எடுத்து வச்சாங்க. அப்போ அத்தையும் நானும் ஒரே மரபாங்க அப்படிதானே சொல்றீங்க? ஆமா, அந்த ரம்யா ஏனோ ரொம்ப கோவமா இருக்காங்க. அவ என் மேலயும் கொஞ்சம் கோவப்பட்டு பேசுற மாதிரி தான் இருந்துச்சு. அத்தை பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து கூட அவ கொஞ்ச நேரம் கூட அங்க நிக்காம உள்ள போயிட்டால. இங்க பாரு ராதா, எல்லாருகிட்டயும் நல்ல பொண்ணுன்னு நீ பேர் எடுக்கணும். யாருகிட்டயும் நீ கெட்டவ அப்படிங்கிற பேரை மட்டும் எடுக்கவே கூடாது. சரிங்க. இப்படி ரங்கா ராதா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் வெளிய சாந்தம்மா தனக்குள்ள தானே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. பெரியவனுக்கும் சின்னவனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன், இனிமே என் பொறுப்பு முடிஞ்சது. கொஞ்ச நாள் தீர்த்த யாத்திரை அப்படின்னு போயிட்டு வந்தா மனசுக்கு ரொம்ப சமாதானமா இருக்கும். இன்னைக்கே மருமகங்களுக்கு விஷயத்த சொல்லி நான் கிளம்புறேன்.
இப்படி மனசுக்குள்ளேயே யோசிச்சாங்க. அன்னைக்கு நைட்டு எல்லாருமே உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. மருமகங்க ரெண்டு பேரும் பரிமாறிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து சாந்தம்மா, பசங்களா, நான் தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். ரொம்ப நாளாவே நான் போனோன்னு நினைச்சேன். ஆனா உங்க ரெண்டு பேரை விட்டுட்டு போனா நீங்க வீட்ல எப்படி இருப்பீங்கன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா மருமகங்க ரெண்டு பேரும் இப்ப வந்துட்டாங்கல்ல, இனிமே நான் போயிட்டு வரேன். போறதுக்கு முன்னாடி உங்களுக்கும் ஒரு விஷயம் சொல்லிட்டு போறேன். நம்ம வீடு கூட்டு குடும்பம். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் எல்லாருமே ஒன்னா சந்தோஷமா வாழணும் அப்படின்னு தான் பாக்குறேன். அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க. வீட்டு பொறுப்பை எனக்கு ஒப்படைச்சிருக்கீங்கல்ல, இதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் நான் பாத்துக்கிறேன். ராதா அப்படி சொன்ன உடனே ரம்யா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ஒரு நாள் சாந்தம்மா வீட்ல இருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் ரம்யா ராதாவை பார்த்து, அம்மா ரம்யா, அத்தை இப்ப வீட்ல இல்ல. இனிமே நம்ம ரெண்டு பேரு தான் இந்த வீட்டை பத்திரமா பாத்துக்கணும். நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நான் இருக்கேன் பாத்துக்கிறேன். ஆமா, எல்லாத்தையும் நீயே பாத்துக்கிட்டா நான் எதுக்காக இந்த வீட்ல? நீ என்ன இந்த வீட்டுக்கு மகாராணியா? என்ன மாதிரி நீயும் இந்த வீட்ல ஒரு மருமக தானே? இந்த வீட்ல சரி பாதி பார்க்க வேண்டியது என்னோட பொறுப்பு கூட இருக்கு. நீ ஒண்டிய மருமக கிடையாது. ஐயோ ரம்யா, எதுக்காக இவ்ளோ கோவப்பட்டு பேசுற? நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டோட மருமகங்க. நம்ம ரெண்டு பேரும் தானே இந்த வீட பொறுப்பா பாத்துக்கணும். நீ எதுக்காக கவலைப்படுற, கோவப்படுற? நான் சந்தோஷமா இருக்கணும்னு நீ யோசிக்கிறியா? நான் சந்தோஷமா இருக்கணும்னு நீ யோசிக்கல. நீ மட்டும்தான் சந்தோஷமா இருக்கணும்னு தான் நீ யோசிச்சுக்கிட்டு இருக்க. இங்க பாரு, ஏங்க ஏங்க இங்க பாருங்க, நம்ம இனிமே இந்த வீட்ல இருக்கிறது வேண்டாம். தனி வீடு பாத்துக்கிட்டு போயிடலாம். என்ன ரம்யா, அம்மா சொன்ன வார்த்தைங்களை நீ மறந்துட்டியா? இங்க பாருங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னால இந்த வீட்ல இருக்க முடியாது. அப்படி என்ன பலவந்தம் படுத்தி இந்த வீட்ல இருக்க வச்சீங்கன்னா இந்த வீட்ல நான் உயிரோடையே இருக்க மாட்டேன், செத்து போயிடுவேன். இந்த மாதிரி ஜனங்க கூட வாழணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா சொல்லுங்க பாக்கலாம். ரம்யா இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அத பார்த்த ராதாவுக்கும் கோவம் வந்துச்சு. ராதாவும் கோவத்துல பேச ரம்யாவும் பேச ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போடுறத பார்த்து, இங்க பாருங்க, இப்பத்துக்கு நம்ம தனி குடுத்தனம் போறது வேண்டாம். ஒரே வீட்ல தனித்தனியா சமைச்சுக்கிட்டு இந்த வீட்லயே இருக்கலாம். அப்போ வெளிய பாக்குறவங்களுக்கும் சந்தேகம் வராது. எங்க அம்மா யோசிச்ச மாதிரி நம்ம பிரிஞ்சியும் போகாம இங்கேயே இருக்கலாம். என்னங்க அப்படி சிலை மாதிரி நின்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்க? உங்க அண்ணன் சொன்னாருல்ல, நம்ம இந்த வீட்லயே தனித்தனியா வாழலாம். அது வரைக்கும் ஒன்னா ஒத்துமையா இருந்த குடும்பம் தனித்தனியா போயிட்டாங்க. ஆனா இந்த பக்கம் ரங்கா ராமு மட்டும் ரெண்டு பேரும் ஒத்துமையா அண்ணன் தம்பியா பொறுப்போட இருந்தாங்க. டே தம்பி, நம்ம ஒரு நாள் கூட யோசிச்சு பாக்கலல, நம்ம பொண்டாட்டிங்க வந்த உடனே நம்ம தனித்தனியா பிரிஞ்சிருவோம் அப்படின்னு.
அண்ணன், காலம் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காதண்ண. பணக்காரனா இருக்கிறவன பிச்சைக்காரனாக்கிடும், பிச்சைக்காரனா இருக்கிறவன பணக்காரனா ஆக்கிடும். என் பொண்டாட்டியோட இந்த குணத்தால தானே நம்ம இப்படி பிரிஞ்சு கிடக்குறோம். அம்மா வந்த உடனே நம்மளோட வீட்டு நிலைமை மாறிடும்டா அப்படின்னு ரங்கா ராமு பேசிக்கிட்டு இருக்கும் போதே சாந்தம்மா வீட்டுக்கு வந்தாங்க. அம்மாவை பார்த்த உடனே அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கவலைப்பட்டாங்க. என்னடா ரெண்டு பேரும் என்ன பார்த்து பேய பார்த்த மாதிரி வாயடிச்சு போய் நிக்கிறீங்க? முதல்ல வீட்டுக்குள்ள போய் பாருங்க, எல்லாமே உங்களுக்கே புரியும். பசங்க அப்படி சொன்ன உடனே சாந்தம்மா வீட்டுக்கிட்ட பார்த்தாங்க. பார்த்தா வீட்டுக்கு வெளியே ரெண்டு மருமகங்க தனித்தனியா அடுப்பு போட்டு சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து சாந்தம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஐயோ ஐயோ ஐயோ, நான் இல்லாம இந்த ரெண்டு நாள்லயே இந்த வீட ரெண்டாக்கி இருக்கீங்களா? என்னம்மா ராதா, என்ன நடந்தது? எதுக்காக நீங்க தனித்தனியா சமைக்கிறீங்க? அத்தை, என்ன ஆச்சின்னு உங்க சின்ன மருமகளை பார்த்து கேளுங்க. ஏமா ரம்யா, என்னம்மா ஆச்சு? எதனால நீங்க ரெண்டு பேரும் தனித்தனியா இருக்கீங்க? எதுக்குன்னா அவங்கவுங்க வாழ்க்கைய அவங்கவுங்க தானே வாழணும். நீங்க ஒருத்தரை பத்தி பெருமையா பேசுறது, இன்னொருத்தரை பத்தி குறைச்சலா பேசுறது, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. தயவு செஞ்சு எங்களோட வாழ்க்கைய எங்களை வாழ விடுங்கத்த. என்னம்மா, கல்யாணம் ஆகி இன்னும் ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி பேசுற. உங்களுக்குள்ள என்னதான் சண்டை நடந்திருக்கட்டும், அத பத்தி எனக்கு கவலை இல்ல. இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா ஒத்துமையா வாழ பாருங்க. இங்க பாருங்கத்த, எங்க உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நீங்க நினைச்சது மட்டும் நடக்கவே நடக்காது. நீங்க யோசிச்சு சொல்லுங்க, பெரிய பையங்கிட்ட இருக்கீங்களா சின்ன பையங்கிட்ட இருக்கீங்களான்னு. இப்படி ரம்யா அவ புருஷனை கூட்டிக்கிட்டு ரூமுக்குள்ள போயிட்டா. மறுநாளே அந்த ஊரு பெரிய மனுஷனான ரங்கையா சொத்தை பிரிச்சு குடுக்கறதுக்காக அந்த வீட்டுக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே சாந்தம்மா கண்ணீர் விட்டாங்க. ஐயா, தயவு செஞ்சு சொத்தை மட்டும் பிரிக்காதீங்க ஐயா. முடியாது முடியாது, நாங்க இதே வீட்ல இருந்தா பாக்குறவங்க எல்லாம் எங்களை ரொம்ப கேவலமா பாப்பாங்க. இவங்க மட்டும் என்ன மருமகளா பாக்குறாங்களா? அதோ வந்திருக்காளே, அவளாச்சு என்ன தங்கச்சியா பாக்குறாளா? இங்க பாரு ரம்யா, எதை பேசுறதா இருந்தாலும் சரியா யோசிச்சு பாரு. வீட நாசம் பண்ண மட்டும் நீ பாக்காத. நம்ம எது செஞ்சாலும் வீடு நல்லதுக்கு தான் செய்யறோம். பாத்தீங்களா பாத்தீங்களா, உங்க முன்னாடியே என்ன எப்படியெல்லாம் பேசுறா. இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட என்னால இருக்க முடியாதுப்பா. எல்லாருமே ரம்யாவையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ராமு கோவத்துல ரம்யா கன்னத்துல ஓங்கி ஒரு அற அரைஞ்சான். இந்த வீட்ல இருக்க முடியாது முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கல, அப்ப இருக்க முடியலன்னா இந்த வீட்டை விட்டு கிளம்பி போடி. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், நல்லா பஜாரி மாதிரி ஆடிக்கிட்டு இருக்க. உன்ன மாதிரி பஜாரி கூட என்னால வாழ்க்கை நடத்த முடியாதடி. ஒரே வீட்ல ரெண்டு மருமகங்க இருக்கிறாங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப சந்தோஷமா எல்லா வேலையிலயும் உதவி பண்ணிக்கிட்டு கஷ்டமோ நஷ்டமோ ரெண்டு பேரு அனுசரிச்சுக்கிட்டு வாழணும். அதை தவிர நீ எதுக்கு பார்த்தாலும் ஏட்டா போட்டியா பேசிக்கின்னு எல்லாரையும் எகு தெரிஞ்சு பேசுற?
இங்க பாருங்க, ரம்யா சின்ன பொண்ணு, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டா. நீங்க எல்லாரும் ரம்யாவுக்கு புத்தி சொல்லி அவ தப்ப மன்னிச்சிடுங்க. இங்க பாரு ரம்யா, நான் சொல்றது சரிதானே? தப்ப உணர்ந்து நல்லாரு. இப்படி ரங்கையா சொல்லி கிளம்பிட்டாரு. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டாங்க. ஆனா ரூமுக்குள்ள போன ரம்யா மட்டும் கவலைப்பட்டுக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தா. அத பார்த்த ராமு, தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு கவலைப்பட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கியா? உன்னோட தப்ப நீ உணர்ந்துட்ட, இதுக்கப்புறம் கவலைப்படாத. எனக்கு இன்னைக்கு நேரம் வரல, ஆனா ஒவ்வொரு நாய்க்கும் ஒரு நாள் நேரம் வரும். அன்னைக்கு நான் யாருன்னு காட்டுறேன். அந்த ராதாவ, உங்க அம்மாவ நான் சும்மா விட மாட்டேன். நரகம்னா என்னன்னு அவங்களுக்கு காட்ட போறேன் அப்படி சொல்லி சபதம் பண்ணா. அத பார்த்து ராமுவும் ஷாக் ஆனா. ரம்யா கொஞ்சம் கூட மாறல அப்படின்னு பார்த்து ரொம்பவே கவலைப்பட்டான்.